குட்டி அப்பனே வைரவா காளியாச்சி தாயே, இந்த வருஷமாவது நல்ல வருஷமா அமைய வேணும். குட்டி அப்பனே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லபடியா வாழணும். அப்பனே அப்பனேஸ்வரா, ஏதோ நாங்கள் நிம்மதியா வாழணும்டா கடவுளை தான் கும்பிடணும். அப்பனேஸ்வரா. அப்போ இந்தியா பொழுது நல்ல பொழுது அமையணும். அப்பதான் நிம்மதியா இருக்கலாம்.
இந்த 2025ஆம் ஆண்டு வெடி கொளுத்தி வெடியிலே விளையாடுறோம். அடுத்த வெடியை கொண்டு வாரம் வாரம் குட்டி மணியர் வாரோட பட்டாசு சுத்தி சுத்தி போடட்டுமா. ஆளுக்கு தாரத்துல அடிச்சாலே ஆளுக்கு பயம். இந்த காட்டன் விளையாட்டு ஆளுக்கு. புது வருஷம் இல்லை, புது வருஷம் இல்லை.
இங்க வா, கடா இங்க
நீ அடிப்ப கிட்ட வந்து அடிப்ப, கிட்ட வந்து அடிப்ப, அடிக்க மாட்டேன்.
இங்க வா, நான் அடிக்க மாட்டேன். இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் அடிக்க மாட்டேன். கிட்ட வா, இங்க வா, கிட்ட வா, இங்க வா. என்ன சாமான்?
கோயில்
கோயில் வாசல்ல ஒரு மனுஷன் போய் கோயிலை கும்பிட்டு வரைக்கும் அவனை பயமுறுத்தினாலும் நீங்கள் அவங்க கூட மனுஷன் தன்மை.
வருஷ பிரபனாத்து படி கொடுத்துட்டானே இப்போ.
வருஷம் இங்க வா, வருஷ புறப்பான்னாத்து வெடி கொளுத்துறது முக்கியம் இல்லை. வருஷ புறப்பாண்டா குடும்பத்தோட சந்தோஷமா அயலுவல் சொந்தங்கள் பந்தங்களோட சந்தோஷமா அந்த நாளை கழிக்க வேணும். அதுதான் புது வருஷம்.
வெடியெல்லாம் முந்தி கொளுத்துறானே நாங்கள்.
அதைத்தான் சொல்றேன் கேள்.
ம் ம்
இப்ப 2025 அல்லோ, இந்த வருஷத்துல இருந்து நீங்க திரும்புங்க பாருங்க. எங்களோட நாடு பொருளாதார பிரச்சனையில போய் கொண்டு இருக்கு. இப்ப நாங்கள் இப்படியான வீண் செலவு எல்லாத்தையும் விட்டுட்டு மேனேஜரோட போய் கதைச்சு சந்தோஷமா அவன் தாரதை சாப்பிட்டு உறவுகள் கதைக்காத உறவுகள் எல்லாம் இருக்கும், அவங்களோட போய் கதைச்சு சந்தோஷமா இருக்கும். ஏண்டா வெற காலங்களை பார்க்க போனா நான் எங்களோட ஆயுள் காலங்களை போக தெரியாது. அப்ப நாங்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
ம்
புள்ள ஊட்டிகளோட கொஞ்ச நேரத்தை அவங்களோட கழிச்சு உறவுகள்கிட்ட போய் புள்ள ஊட்டிகளுக்கு எங்களோட உறவு வழிதான் என்னன்னு சொல்லி இது எல்லாத்தையும் விடு. இது ஒன்று வேண்டாம், இது எல்லாம் தூக்கி போடும்.
வேணாம்.
இது ஒன்று வேண்டாம்.
சரி, அப்ப நீ 2025ஓட படி கொளுத்துறத விடுவோம்.
அவங்களுக்கு நிம்மதியா இருக்க வேணும், சந்தோஷமா இருக்க வேணும். அதுதான் 2025 அமையவும் வேணும். நான் சொல்லட்டு கும்பிடு பைரவ பெருமானும் காளி ஆட்சியும் இருக்கணும்.
ம்
கும்பிட்டுட்டு இந்த வருஷத்தை கூண்டா
பைரவரே காளியம்மா, நான் தெரியாமல் செய்து கொண்ட கோவில் கும்பிட்டு வரைக்கும் மன்னிக்க கொண்டு உங்களோட குலசாமியிலப்பா எங்களோட குலம் காக்க வேண்டும்.
சரி வா, இவனுக்கு இந்த வருஷம் நல்லதா அமையும். சரி, ஒரு மனுஷனா பிறந்த நாங்கள் அடுத்தவனுக்கு துன்பம் இல்லாமல் இறைச்சல் இல்லாமல் இருக்க போகணும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி. இனி நான் ஒருத்தரையும் பெருட்டவும் இல்லை, ஒரு வெடியும் கொளுத்தவும் இல்லை.
ஓ,
இந்த வருஷத்துல இருந்து நாங்கள் புதுசான ஒரு வாழ்க்கையை தொடங்குவோம்.
இப்ப நீ எங்க போற?
நான் இப்படி சும்மா படிக்கல வேண்டி நான் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்துட்டு இப்படி கொடுத்து.
இப்ப நீ வா, நான் எங்கட வீட்டா போறேன்.
ம் ம்
வா, எங்கட வீட்டை போய் ஒரு பிளேன் டீயோ டீயோ குடிச்சிட்டு போல. எடு மோட்டர் சைக்கிள் எடு எடு எடு, திருப்பு திருப்பு திருப்பு.
அப்போ எந்த வந்தீங்க நீங்கள் கோயில்?
வா, நான் நடந்தான் வந்தேன்.
நடந்து வந்தீங்க.
ஓ வா, வந்தான்டான் சந்தோஷமா. இன்றைக்கு இந்த வீட்டில் நான் உனக்கு டீ தந்து உனக்கு ஒரு இனிப்பு பலகாரம் தந்து விடுறேன்.
ஆ,
இந்த இனிப்போட நீ சந்தோஷமா இந்த வாழ்க்கை இல்லாம இனிப்பு அமைய.
இந்த வருஷம் அப்போ எங்களுக்கு நீ புதுகலம் வாங்க.
ஓ, குதூகலமா அமையும். நீ சந்தோஷம், நீ வா நீ வா நீ வா.
சரி, அப்படி
ஓ வா, திருப்பி இப்படி உதால போவோமே, உதால போவோம்.
குடும்பம் இதால இதால.
சரி சரி சரி. ஹெல்மெட்டும் போட வேணும், ஆனா உள்ளு கண்டபடியால போடல பரவாயில்லையா? இந்த தவறுகளும் செய்யக்கூடாது. சரி சரி சரி. பாட்டி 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 வா வா வா,
ஏன் இந்த
விட்டுட்டு வா விட்டுட்டு வா. நானும் உனக்கு புத்தியா சொல்லி போட்டு நான் முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்து போட்டேன்.
என்னது
இங்க வா, நாங்கள் பயிரத்தை பக்கம் போவோம்ப்பா. இங்க வா, இப்படி வா.
பெருமை காட்டுவோம்.
ஓ, இப்படி இப்படி. உனக்கு நான் புது வேஷ வாழ்த்து சொன்னேன், நீ எனக்கு புது வேஷ வாழ்த்து சொன்னேன்.
ஓ,
எங்கட உறவுகளுக்கு சொல்லாம விட்டாமே,
ஆட்ட எங்கட மக்களுக்கு சொல்லல பாத்தி.
அதுதானே. எனவே எங்கட Vimpam tsd பார்க்குற உறவுகளாக இருந்தாலும் சரி, அனைத்து உள்ளங்களுக்கும்
புது வருட வாழ்த்துக்கள்
2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் அனைவருக்கும் குதூகலமான சந்தோஷமான புத்தாண்டாக அமையும்.
அமையட்டும். எல்லாருக்கும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக நீங்கள் உங்களோட வாழ்க்கை அமையும்.
எல்லாரும் சந்தோஷமா இருங்கோ, பிரிஞ்சிருக்கிற உறவுகள் உண்டா சேருங்கோ, துன்பத்தை எல்லாம் தூக்கி போடுங்கோ, இன்பமாக எல்லாருக்கும் அமையும் என்று மனசுல எண்ணம் கொள்ளுங்கோ, எல்லாமே தானாக எல்லாமே நடக்கும்.
மற்றது இதை பார்க்குற நீங்கள் கட்டாயம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எங்களுக்கும் 2025 சப்ஸ்கிரைபர் கூட்டி விடுங்கோ. மற்றது வெடி என்று நாங்கள் பாவிச்சது வெடி இல்லை, இது சுமார் வெற்றி ஏற்பாடு தான், இது சுமார் பேப்பர்.
ஓ, ஏன்னா நான் படிக்க போட்டு
நாங்கள் அடுத்த இடைஞ்சல் கொடுக்கக்கூடாதுக்காண்டி சும்மா தான் நின்றாங்க. ஓகே ரோலே, மீண்டும் ஒரு வீடியோவில் மிக விரைவில் சந்திப்போம்.
சந்திப்போம். நன்றி.